நம்ம வந்து இந்த வீட்டுக்கு நான் புற்று மண்ணை எடுத்துட்டு வரேன், அந்த கோவிலிருந்து ஒரு கல் எடுத்துட்டு வந்து வச்சா எனக்கு அது சரியாயிடும், இது எல்லாமே என்னை பொறுத்தளவுல தவறான கொள்கை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ஆ. ம்.
நீங்க ஒரு பிரார்த்தனையை குலதெய்வத்திற்கு நிறைவாக முடிச்சிட்டு வரீங்கன்னா அந்த ஆற்றல் உங்களை நிச்சயமா காத்து நிச்சயமா இருத்தும். இந்த மாதிரி பொருளை எல்லாம் நம்ம எடுத்து வருவதனால அதுல எந்த விதமான நன்மையும் கிடையாது. அப்படி செய்யவும் கூடாது. சிலர் வந்து புற்று மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து வைங்க உங்களுக்கு நன்மை.
ம்.
சி நீங்க வீட்டுல எந்த அளவுக்கு பாசிட்டிவான சூழலை உருவாக்கி வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க குடும்பம் நல்லதா கெட்டதான்றதை முடிவு செய்யும். அப்போ ஒருத்தர் நல்லா இல்லைனாலே அவர் வீட்டை நல்லா பராமரிக்கலன்றது தான் முதல் தப்பு.
ம்.
அப்போ நீங்க பூஜை அறையை மட்டும் கிளீன் பண்ணிட்டு மத்த எல்லா இடத்தையுமே அசுத்தமா வச்சிருந்தா எந்த தெய்வமும் வீட்டுல என்ன பண்ணாதுன்னா தங்காது.
ம். இருக்கு.
அதுவே உங்களுடைய கடமைகளை நீங்க சரியா பண்ணும் பொழுது எந்த தெய்வத்தை நீங்க எங்க நின்னு கூப்பிட்டாலும் வரும். ஏன்னா கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கான்றதையும் நம்ம நம்புறோம்.
ம். ம்.
அதையும் ஒரு மாயை வடிவில ஒரு பொருளா நம்ம நினைக்கணும். அவர் தான் காற்றா இருக்காரு, எல்லா வடிவமா இருக்காரு, நம்ம கண்ணால நம்மளால பார்க்க முடியாது, அவ்வளவுதான்.
ம்.
சோ அப்ப நம்பிக்கை அப்படின்றது அங்க போய் நான் வழிபட்டுட்டு வந்துட்டு அவர் துணையா இருப்பாருன்னு அவருடைய பிரசாதம் இருந்தா போதுமானது. சோ அதுக்காக மண்ணை எடுத்துட்டு வரேன், கல்லை எடுத்துட்டு வரேன்னா அப்ப வருஷத்துக்கு நாற்பது முறை போவீங்க, நாற்பது கல்லை எடுத்துட்டு வந்து வைப்பீங்களா?
ஓகே.
இதெல்லாம் வந்து லாஜிக்கான விஷயமே கிடையாது இல்லையா?
ஓகே.
இந்த மாதிரி சில தவறுகளால் தான் நம்மளுடைய இந்து தர்மம் நிறைய கேள்விக்குறிக்கு உள்ளாகுது.
ம். ஓகே.
நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க தாத்தா அப்படி பண்ணாரா? பண்ணுங்க. உங்க பாட்டி எப்படி சொல்லி கொடுத்தாங்களா? பண்ணுங்க. யாருமே சொல்லாம உங்க பரம்பரை பத்தி இப்ப உதாரணமா இப்ப நான் சைவ நிலையில இருக்கிறேன்னா எனக்கு கருப்பண்ண சுவாமிக்கு எப்படிப்பட்ட வழிபாடுன்னே தெரியாது. இப்ப கோவிலுக்கு போறேன்னா நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்கய்யா, எனக்கு வந்து திருஷ்டி போகணும் அப்படிதான் நான் சொல்லுவேனே தவிர நான் போய் அவருக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா அவருடைய தர்மம் அவருக்கு தான் தெரியும்.
தெரியும்.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க குல வழக்கத்தை எனக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்ப குலத்துக்கு குலம் மாறுபடுது இல்லையா?
ம்.
எல்லாருடைய திருமணமும் ஒரே மாதிரியா இருக்கா?
இல்ல.
ஒவ்வொரு ஜாதியிலும் ஒரே மாதிரி மாங்கல்யம் போடுறாங்களா? ஒரே மாதிரி உணவு முறை இருக்கா? சோ அப்ப என்ன பண்ணக்கூடாதுன்னா, பொதுவா ஒருத்தர் ஒரு ஜோதிடர் வந்து குலதெய்வத்துக்குன்னு ஒரு பதிவு போடுறாருன்னா அதை அப்படியே நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா ஃபாலோ பண்ணக்கூடாது.
பார்க்கக்கூடாது.
உங்க முன்னோர்கள் உங்க குலதெய்வத்தை எப்படி வழிபட சொல்லி கொடுத்தார்கள் அப்படின்றத நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணினாலே அதுதான் உங்களுக்கு சரியானதாக இருக்குமே தவிர ஒரு மூன்றாவது நபர் சொல்லி உங்க குலதெய்வத்தினுடைய அருளை நீங்க தீர்க்க கூடாது.
பழ ம்.
அது தவறு.
இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி கல் எடுத்துட்டு வர, மண் எடுத்துட்டு வரன்றதெல்லாம் வேண்டாம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் முப்பது வரை பவனுக்கு இரண்டாயிரம் தள்ளுபடி.